Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
Tiruvallur மாவட்டம் மணவாள நகரில் இருக்கும் தியேட்டரில் பிளாஸ்டிக் முட்டையை வைத்து தயாரித்த பப் சாப்பிட்ட இருவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் சர்க்கரை போன்ற உணவுப் பொருட்களை தமிழக உணவு சந்தைகளில் புழக்கத்தில் விடப்பட்டதாக பரவலாக கூறப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து தமிழக அளவில் உணவுத்துறை அதிகாரிகள் பல்வேறு சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசும் மாநிலத்தில் எங்கும் பிளாஸ்டிக்காலான உணவுப் பொருள் புழக்கத்தில் இல்லை என்று உறுதியாக சொல்லி வருகிறது. இந்நிலையில் Tiruvallur மாவட்டத்தில் இருக்கும் ஒரு திரையரங்கத்தில் பிளாஸ்டிக் மூட்டையை வைத்து தயாரித்த பப்ஸ் விற்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்து மக்களை பீதியடைய செய்துள்ளது. இதனையடுத்து உடல்நல பாதிப்பு ஏற்பட்டவர்கள் திருவள்ளூரில் இருக்கும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் கூறப்படுகிறது. Tiruvallur திரையரங்க சம்பவம் குறித்து உணவுத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் முதல்கட்ட தகவல்கள் கூறுகின்றன.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.